அடக்கமுடைமை அதிகாரம் 13. 1. அடக்கம் அமரருள் உய்க்கும். அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் ஒருவனை தெய்வங்களுள் கொண்டு போய் சேர்க்கும். அடக்கமில்லாத நிலைமை அவனை பொல்லாத இருளாகிய நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். 2. காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங் கில்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கத்தை செல்வமாகக் கருதி போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட செல்வம் உயிருக்கு வேறு எதுவுமே இல்லை. 3. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடக்கத்துடன் நடப்பவனுடைய வாழ்வை அந்த அடக்கமே உணர்ந்து அவனுக்குப் புகழைத் தரும். 4. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. பொருள்: தன் நிலையில் மாறாமல் அடக்கத்துடன் வாழ்பவனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகப் பெரியதாகும். 5. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணிவு என்பது எல்லாருக்கும் நல்லது. அதிலும் குறிப்பாக செல்வந்தர்களுக்கு அந்த பணிவு என்பது மற்றுமொரு செல்வம் போன்றது. 6. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. பொருள்: ஆமை தன் நான்கு கால்களையும் தலையையும் ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல ஒருவன் தன் ஒரு பிறவியில் ஐம்பொறிகளையும் அடக்கிக் காக்கத் தெரிந்தால் அது அவனுக்கு 7 பிறவிகளிலும் பாதுகாப்பாக அமையும். 7. யாகாவார் ஆயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. பொருள்: ஒருவர் எதை காக்காவிட்டாலும் தன் நாவையாவது காக்க வேண்டும். அதை காக்காவிட்டால் சொற்குற்றத்தில் சிக்கி துன்பப்படுவர். 9. ஒன்றானும் தீசொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். பொருள்: நல்ல சொற்களை பேசி வந்தாலும் ஒரு தீய சொல் பிறருக்கு துன்பம் தரும்படி அமைந்துவிட்டால் அந்த ஒரு சொல்லால் மற்ற நன்மைகள் அனைத்தும் தீமையாய் முடிந்துவிடும். 10. தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு. பொருள்: நெருப்பினால் சுட்ட புண் உடலில் தழும்பாக இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் ஒருவரை நாவினால் கொடிய சொற்கள் கூறி சுட்ட வடு மனக்காயம் எப்போதும் ஆறாது.